ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ காமேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ காமேஸ்வரரே போற்றி போற்றி. ஈசனின் பேரருள் என்பது எங்கும் நிறைந்த ஒளியே ஆகும். இருளுக்குள்ளும் ஒளி உண்டு. ஒளி இல்லாத பிரதேசமே இப்பிரபஞ்சத்தில் இல்லை. ஒளியானது அணுக்களை உருவாக்கி அதன் மூலம் வெளிப்படுகின்றது. பிரபஞ்சத்தின் பல பகுதிகளில் அணுக்களாக அன்றி ஈச ஒளியானது ஒளியாகவே நிலைக்கின்றது. ஒளியிலிருந்து உருவாகும் அணுக்களே அதன் அளவு, எடை, தன்மை, அதிர்வு அலை, வீரியம், வேகம் போன்ற பல்வேறு நிலைகளின் மூலம் ஓர் நாமத்தினை ஏற்கின்றது. அவ்விதம் எமது தன்மையினை கொண்டு நாமம் ஏற்ற யாம் ஸ்ரீ காமேஸ்வரர் என்றே அழைக்கப்படுகின்றோம். இப்பிரபஞ்சத்தில் எம்மை போன்றே ஒத்த ஆற்றல்களை உடைய அணுக்களுக்கு காமேஸ்வர அணு என்றே நாமம் சூட்டப்பட இயலும். மானுடர்களின் ஆன்மாவினிலும் ஓர் காமேஸ்வர துகளென்பது உண்டு. உங்களுடைய ஆன்மாவானது பல கோடி பாதரச அணுக்களை கொண்டிருப்பினும் வெகு சில துகள்கள் மாத்திரமே பெரும் ஆற்றல்களை பொழிகின்றது. ஸ்ரீ காமேஸ்வரர் எனும் ஆன்ம துகள் எச்செயலாற்றும் என்றுணர்க. ஸ்ரீ காமேஸ்வர துகள் என்பது சிறைப்பட்டு விடுபட்டு விண்ணேறிய ஓர் ஆன்மத்துகள் அல்ல என்பதனை தெளிவுற வேண்டும். சிறைப்பட இயலாத பற்பல வீரியமான துகள்களில் ஸ்ரீ காமேஸ்வர துகளும் ஒன்று. எமது தன்மையினையே ஒவ்வொரு மானுடரின் காமேஸ்வர துகளும் ஏற்றிருக்கும். இதனை குறித்தே அறிதல் வேண்டும். ஒவ்வொரு ஈச துளிகளுக்கும் ஓர் தன்மை உண்டு.
தன்மையை ஒத்த பணியினையே ஏற்கவும் இயலும். காமேஸ்வர துகள் எனும் பாதரசத்திற்கு ஓர் அபூர்வ ஆற்றல் உண்டு. விழிகளில் ஒளியினை நல்கக்கூடிய பாதரசத் துகள்களுக்கு ஸ்ரீ காமேஸ்வர துகள் மாத்திரமே எரிபொருளினை வழங்கிடும். விழிகள் இரண்டும் தான் பெறுகின்ற ஒளியாற்றலை கொண்டே பல்வேறு ஆசைகளை உருவாக்கிக் கொள்கின்றன. விழிகளின் மூலம் உருவாகும் வெப்ப அலைகளில் ஆசைகள், விருப்பங்கள் எனும் பதிவானது ஒளியாய் உருக்கொண்டு ஓசையாகவும் உருமாறுகின்றது. அவ்வலைகளே தலைமை சுரபி எனும் பிட்யூட்டரி கிளாண்ட் பகுதிக்கு செலுத்தப்பட்டு வெப்ப அணுக்கள் எனும் எலக்ட்ரான்ஸ் அணுக்களை உற்பத்தி செய்கின்றது. உருவாகிய வெப்ப அணுக்களே ஆசைகள் மற்றும் விருப்பங்களை பதிவு பொருட்களில் பதிந்து வெப்ப அணுக்களோடு இணைக்கின்றன. இதன் மூலமே அவ்விருப்பம் தன்னை நிறைவேற்றிட ஆத்ம கருக்களும் சிறை கொள்கின்றன. விழிகள் இரண்டிலும் ஒளியினை வழங்குகின்ற பாதரச துகள்கள் இரண்டிற்கும் உயிர் அணுவானது வெப்ப அலைகளை உணவாக அருளிடும். எனினும் புறத்திலிருந்து நேரிடையாக ஆகாய மூலக்கூறுகளை அருளிடும் துகளே ஸ்ரீ காமேஸ்வர துகளாகும். விழிகள் பல்வேறு ரூபங்களில் ஆகாய மூலக்கூறுகளை புறத்திலிருந்து ஈர்த்திடும். எனினும் காமேஸ்வர துகள் என்பது விழிகளுக்கு அருளுகின்ற ஆகாய மூலக்கூறுகள் என்பது விழிகளிலே சேமிக்கப்படும். காண்கின்ற காட்சிகளில் லயித்து விருப்பங்களை உருவாக்கி பின் வெப்ப அலைகளாகவும் உருக்கொள்ளும். ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் யாவும் விழிகளின் மூலமே பெரும்பான்மையாய் உருவாகின்றது. அவையே தேவைகளாகவும் உருக்கொள்கின்றன. எனில் காமேஸ்வர துகள் அருளக்கூடிய ஆகாய மூலக்கூறுகளே விழிகளால் எரிக்கப்பட்டு வெப்பமூட்டப்பட்டு தலைமை சுரபியினை அடைந்து வெப்ப அணுக்கள் எனும் அறிவு அணுக்களாய் திரிக்கப்படுகின்றன. எனில் மனிதர்களுக்கு உருவாகும் ஆசைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மூல ஆற்றலை வழங்குவது காமேஸ்வர துகளே என்றறிக. இத்துகளானது எங்கு நிலைத்திருக்கும் என்றும் எவ்விதம் ஆற்றல்களை பொழியும் என்றுமே உணர வேண்டும். ஒவ்வொருவரது ஆன்மாவும் ஒளியினால் நிறைந்தது. அணுத்துகள்களும் ஒளியினால் நிறைந்தது. அது பயணிக்கும் வழித்தடமும் ஒளியினால் நிறைந்தது. அதனூடே ஓசை எனும் வெப்பமும் கலப்புற்றே காணப்படும். மின்காந்த அலைகள் என்பது ஒளிப்பாலமாய் நிலைத்திருக்கும். ஸ்ரீ காமேஸ்வர ஆன்மத்துகள் என்பது வெப்ப இழைகளின் ஊடே பயணிக்கும் ஓர் அபூர்வ துகளாகும். பாதரச கருத்துகள் எனப்படும் ஆன்மாவின் ஒவ்வொரு துளியும் ஒளி வழித்தடம் எனும் காந்த இழைகளில் மாத்திரமே பயணிக்கும். எனினும் ஓரிரு ஆன்ம துகள்கள் மின் இழை எனும் ஓசையை உள்ளடக்கிய வெப்ப இழைகளிலும் பயணிக்கும் வல்லமை பெற்றது. ஸ்ரீ காமேஸ்வர துகளும் அவற்றில் ஓர் வகையாகும். ஆகாய மூலக்கூறுகளை அதீதமாய் பெற்றிருப்பினும் ஓசையில் உட்கலந்து விழிகளுக்கு அருளும் வல்லமை பெற்றது. அனுதினமும் தாமிரமும் தங்கமும் கூடுகின்ற மாலை பொழுதுகளில் இத்துகளானது தனது ஆற்றல்களை விழிகளுக்குச் செலுத்திடும். பலரும் ஸ்ரீ காமேஸ்வரனை மாலையில் பூஜிப்பதனை உணர்ந்திடலாம். ஸ்ரீ காமேஸ்வரி எனும் வெப்ப ஆற்றல்கள் யாவும் உருக்கொண்டு உயிர் கூட்டினில் நிலைப்பதற்கான மூல காரணம் காமேஸ்வர துகள் வெளிப்படுத்தும் வெப்ப அலைகளே. 108 தினங்களும் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கும் அன்பு ஆன்மாக்களுக்கு அனுதினமும் ஈச துளிகளாகிய ஆன்மா குறித்து விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த பெரும் மூல ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன.
சத்தியயுகவாசிகளாய் மலர்பவர்களுக்கு அனைத்து வித ஞானமும் சித்திக்க வேண்டும் என்பதும் நியதியாகும். இத்தருணத்தில் விழிகளின் மூலம் ஆகாய மூலக்கூறுகளை அருளிடாது யாமே உருகி உட்கலக்க முனைகின்றோம். மூல காரணம் தேவியரின் ஒடுக்கமே. ஸ்ரீ காமேஸ்வரி தேவியானவர் இன்றைய மாலை பொழுதினில் தாமிரமும் தங்கமும் உட்கலக்கும் சூரிய அஸ்தமனத் தருணத்தில் உங்களுடைய விழிகளில் வீற்றிருப்பதனை உணரலாம். விழிகள் இரண்டும் அதீத வெப்பத்தினை ஏற்பதனையும் உணருங்கள். காமேஸ்வர ஆன்மத்துகள் என்பது வலது விழியின் மூலம் உட்புகுந்து நேரடியாக உயிர் கூட்டினை சென்றடையும். இடது விழியும் வெப்பத்தால் தகிக்கும் எனினும் ஸ்ரீ காமேஸ்வர ஆன்மத்துகள் என்பது வலது விழியின் நுண்ணிய துளையின் மூலம் உட்புகுந்து காமேஸ்வரி எனும் நாமம் ஏற்றிட்ட இச்சைகளுக்கு ஆற்றல்களை வழங்கிடும் இச்சா சக்தியினோடு ஒருங்கிணைந்து உருகிய வண்ணமே உயிர்கூட்டினை அடையும். பின்னர் பிந்துவில் ஒடுங்கும் காமேஸ்வரி மற்றும் பல தேவியர்களும் எமது உருகிய தன்மைக்கு வழிவகுப்பர். ஸ்ரீ காமேஸ்வரராகிய யாமே சிரசினில் நிலைக்கத் துவங்கினால் இச்சா சக்தி என்பது பூரணமாய் கட்டுறுத்தப்படும். ஆசைகளை உருவாக்கும் வெப்பசக்தி என்பது மெல்ல மெல்ல குன்றும். எமது ஆற்றல்களே இயங்கத் துவங்கினால் இறைவனை அடைவது குறித்த சிந்தனைகளும் அதற்கு உரித்தான பதிவுகளுமே உருவாகிடும். எனில் அனைவரும் இன்றைய மாலை பொழுதினில் அஸ்தமிக்கும் சூரியனை ஓரிரு நாழிகைகளுக்கு முன்னரே இரு விழிகளினாலும் கண்டுணர்ந்து நீரெடுத்து நிலம் விடுத்து பிரார்த்தியுங்கள். ஸ்ரீ காமேஸ்வரரின் வருகை என்பது உங்களது உயிருக்கே புத்துணர்வினை அருளிடும். இது காலம் வரை இயங்காது வீற்றிருந்த காமேஸ்வர துகள் என்பது புறம் நீங்கி மீண்டும் உங்களது விழிகளின் மூலம் உட்பிரவேசம் கண்டு உருகியே இயங்கிட முற்படும். உருவாகும் உன்னத மாற்றங்களை உணருங்கள்.
காலத்தின் எல்லையிலும் இத்தகைய அபூர்வ செயல்கள் நடைபெறுவதனை எண்ணி மகிழ்வுற வேண்டும். சத்தியயுக மானுடர்களுக்கு ஒவ்வொரு துகள்களும் மாறுபட்ட நிலையில் இயங்கி ஆற்றல்களை பொழிந்திடும். எமது உருகிய நிலையின் மூலம் பற்பல தேவையற்ற புற இச்சைகள் நீங்குவதனை உணரலாம். மெல்ல மெல்ல காலம் சென்றிட இவை யாவும் சாஸ்வதமாகும். பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்நிலை என்பது சித்திக்காது. சத்திய யுகத்தினில் பிரவேசிக்கும் முதல் 108 மானுட ஆன்மாக்களுக்கே சித்திக்கும். எனினும் வீரியம் வாய்ந்த 108 சதுர்யுக காலம் உருவாகும் காரணத்தினால் அனைத்து செயல்களுமே தேவையை காட்டிலும் அதிக அளவினில் வீரியமாய் நிகழ்த்தப்படுகின்றது. எமது வருகையை விழிகளின் மூலம் ஏற்று உருகி வணங்கி துதித்து உள்ளேற்று செயல் புரிந்திடுங்கள். பல பலன்களை விரைவினில் உணர்வீர்கள். ஸ்ரீ காமேஸ்வரரின் பூரண ஆசிகள்.